Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா இதாக இருக்கு பாருங்கள், இந்த சொரக்காய் வச்சு தான் நம்ம வந்து ஒரு குழம்பு வைக்க போகிறோம். நார்மலாக குழம்புங்கும் போது வந்து நம்ம நிறைய வெரைட்டிஸ் செஞ்சுருப்போம். இப்படி இந்த தண்ணிக்காய் வந்து குழம்பு வைங்க, அது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நான் பருப்பு போட்டு ஈஸியாக ஒன் பாட் குழம்பு, அதாவது வந்து Cookerல் வச்சு ஆஃப் பண்ண வேண்டிய வேலை தான், ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறதுங்க தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது இந்த சொரக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு காய் வந்து பதினஞ்சு ரூபா தான். நல்ல நிறைய இப்போ சீசனில் நிறைய கிடைக்குது. ரொம்ப பிஞ்சு காயாக எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வெட்டிட்டு உள்ளே வந்து இதில் ரொம்ப விதை இருக்காது. விதை இருந்தால் வந்து விதையை எடுத்துக்கோங்க. வெட்டிட்டு உங்களுக்கு எப்படி நான் வெட்டினேன்னு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உள்ளே வந்து விதை ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் வந்து இந்த ரொம்ப பிஞ்சு காய் அப்படி நான் போட்டிருக்கேன். விதை கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா அந்த இடத்த வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துருங்க. ஓகே, இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், கை ஒரு கைப்பிடி அளவு தான், இந்த அளவு தான் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது கூட நீங்கள் கொஞ்சம் சிறுபருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். வெறும் துவரம்பருப்பு வேணாலும் பண்ணலாம், சிறுபருப்பு தனியாக கூட போட்டுக்கலாம். போட்டு ஃபஸ்ட்டில் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் போடுறதுக்கு ரெண்டே ரெண்டு இந்த மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு எடுத்திருக்கேன். கழுவுனதை சொரக்காய் எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், பட் நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடியது. நீங்கள் இதை சைட் டிஷ்ஷாகவும் வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணி சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிட்லாம் காரக்குழம்புக்கு. அப்படி இல்லை, நான் இன்றைக்கி வந்து இதான் மெயின் டிஷ், இதான் குழம்பு எங்கள் வீட்டில் இன்றைக்கி. எடுத்துகிட்டு பாருங்கள், ஒரே ஒரு வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயத்தை, அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். இப்போ வாசத்துக்கு இந்த ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போதும், ரொம்ப போட வேண்டாம். ஏன்னா நம்ம வந்து ஃபுல்லாக வந்து தனி மிளகாய் தூள் போடுவோம், வத்தல் தூள் போடுவோம். அதனால் இது மாதிரி போட்டால் போதும். மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து வேலைக்கு போகிறவங்க ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய செம்ம சூப்பரான ஈஸி டிஷ்ஷு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு உப் வத்தல் தூள் வந்து தேவையான அளவுக்கு. நீங்கள் வந்து காரம் மட்டும் எப்பவுமே வந்து உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் இந்த சின்ன குட்டி ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் நீங்கள் எல்லாமே சேர்த்து வச்சுப்பீங்கல்ல, அந்த மாதிரி இருந்தால் கூட போட்டுக்கோங்க. நான் எல்லாமே தனித்தனியாக அரைச்சிப்பேன். ஒரே ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் போட்டால் போதும், அவ்வளோதான். இது கொஞ்சம் அப்படி அடுப்பில் இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் நம்ம அரைக்க போகிறோம். மிக்சி ஜார் எடுத்துக்கணும். பாருங்க, ரெண்டு துண்டு தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஜீரகம் ஒரு ஸ்பூன், சீரகம் போட்டுக்கோங்க. சோம்பு ஒரு ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு. பெரிய ஸ்பூனாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மிக்சியில் வந்து தேங்காவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ தண்ணி நல்லா நமக்கு சூடாக ஆரம்பிச்சிட்டு அந்த போட்டிருக்க அந்த பாருங்க மசாலா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தேங்காவையும் இது கூட நம்ம அரைச்சி போட்டுடலாம். நீங்கள் வந்து தனியாக அதுக்கப்புறமா தான் விசில் வந்து எடுத்ததுக்கப்புறம் போடணும்னு கிடையாது. இந்த சோம்பு போடுறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். போட்டுட்டு மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூட போகிறோம். குக்கர் விசில் வந்து எப்போவுமே நான் வந்து ஃபைவ் மினிட்ஸ் வைப்பேன். நீங்கள் வந்து உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மிக்சி ஜாரையும் கழுவி நீங்கள் உள்ளே ஊற்றிக்கோங்க. பாருங்கள் குழம்பு நல்லா கொதி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நான் உப்பு போடலை, உப்பு வந்து நம்ம கடைசியில் போட்டுக்கலாம். ஓகே, இப்போ குக்கரை நம்ம மூடிடலாம். விசில் போட்டு விசில் வரட்டும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பிறகு நான் என்னங்கிறத காமிக்கிறேன். இப்போ குக்கரில் விசில் வந்து ஃபைவ் மினிட்ஸில் நம்ம ஆஃப் பண்ணியாச்சு. கொஞ்சம் அந்த ஸ்டீம் போ கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா. இந்த சாரி தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. பயங்கர நான் கட்டியிருக்க சாரி வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி மருமக கட்டியிருக்க சாரியும் பாப்கார்னும் ரொம்பவே ட்ரெண்டிங் தான். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவாக இருக்கட்டும் யூடியூபாக இருக்கட்டும் இந்த கலர் வந்து ரொம்பவே ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்க ஒரு கோல்டன் கலர். ஓகேங்களா, இது வந்து டூயல் ஷேட்ல இருக்கும். சாரியோட ரேட்டு வெறும் எழுநூத்தி நாற்பது ரூபா. எங்கனாலும் நீங்கள் செக் பண்ணிட்டு அப்புறமா நம்மகிட்ட பர்ச்சேஸ் பண்ணுங்க. அதே மாதிரி மருமக கட்டியிருக்க சாரி பாப்கார்ன் சாரி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு டிசைனரில் வந்துடும். இதுலேயும் இந்த ஸ்டோன் ஒர்க் வரும். கோல்டன் கலரில் ஸ்டோன் ஒர்க் இந்த மாதிரி வரும். பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாப்கார்னில் ஸ்டோன் ஒர்க்கு ஃபுல்லாகவே. ஓகே, சாரியோட ரேட்டு வெறும் நானூற்றி அறுபது ரூபா மட்டும்தான். இது வந்து ஃபுல்லாக ஆடி டிஸ்கவுண்ட் சேலுக்காக தான் இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஃபுல் வீடியோ பார்க்குறவங்க நம்மளுடைய யூடியூப் சேனல் கிளாட் ஃபேஷனில் மார்னிங் எயிட் ஓ கிளாக் பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். வெப்சைட்டில் தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள். இன்ஸ்டாவையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தெரியாதவங்க வாட்ஸ்அப்புக்கு வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ எடுத்துகிட்டு நம்ம அப்படி தாளிக்க வேண்டியதுதான். எப்படி தாளிக்க தக்கிட்டு இருக்கு பாருங்க. இதை போட்டு ரொம்ப இது பண்ணாதீங்க. அதாவது இந்த காயை வந்து இப்படி ஸ்மாஷ் பண்ணி விட்டுறாங்க. இப்படி போட்டு சாப்பிடும்போது தான் நல்லாயிருக்கும். இந்த தக்காளியை மட்டும் லைட்டாக நல்ல ஒரு வாசனையோட சூப்பராக இருக்குது. இது இந்த பக்கமாக எடுத்து வச்சுட்டு நம்ம இப்போ வந்து தாளிப்பு ரெடி பண்ணிட வேண்டியதான். கடாய் எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு இதில் எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சமாக ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு கொதிக்க விடுங்க. இப்போ நான் வந்து உப்பே போடல, குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டில் உப்பு போடலை, ஏன்னா பருப்பு போட்டிருக்கிறதுனால நான் எப்போவுமே பருப்பு அவிய போடும்போது நம்ம உப்பு போட மாட்டேன், அதனால் போடல. இப்போ நான் போட்டாச்சு. இப்போது லைட்டாக கொதிச்சிட்ருக்கு. அதுக்குள்ளே பாருங்க நம்ம ஆயில் சூடாயிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம்.
கடுகு வெடிக்க ஆரம்பிச்சுட்டு வெங்காயம் போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாவை நம்ம கிள்ளி போட்டுக்கலாம். குழம்பு சூடானோடனே எடுத்து வச்சாச்சு. கொதிச்சோடனே காஞ்ச மிளகா, கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை. வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகட்டும், எடுத்து அதில் ஊற்றிட வேண்டியதான். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா எப்படி சொல்கிறது, ஆனியன் இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வந்தால் தான் அந்த ஒரு டேஸ்ட்டே வரும். ஸோ இந்த ஸ்டவ்வில் வந்து இப்போ போட்டுருக்கேன் பாருங்க, குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சி தண்ணி வந்து அளவு நீங்கள் பார்த்துக்கோங்க. இது கூட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சாப்பாடுக்கு போ ஊற்றி சாப்பிட்றதுனால இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம சாப்பாடு போட்டு சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம சாப்பாடு போட்டாச்சு. இங்கே பாருங்கள், சைட் டிஷ் என்னெல்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள். முருங்கைக்கீரை பொரியல், முருங்கைக்கீரையும் அந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, பூவையும் போட்டு பொரியல் வச்சுருக்கேன். வாழை வாழைக்காய் ஃப்ரை, ஒரு ஃபிஷ் ஒரு துண்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். குழம்பு ஊற்றிக்கலாம். அதான் எந்த ஒரு குழம்புமே சுட சுட சாப்பிட்டீங்கன்னா அதில் உள்ள டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். எனக்கு முருங்கைக்கீரை வந்து ரொம்ப பிடிக்கும். கிடைக்கிற பழம் முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏகேபி கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.